இதுக்கு இடையில தான் இந்த உண்மையான செய்திகள் படாத பாடுபடுது. எப்படி வந்து உண்மையிலேயே இந்த மக்களுக்கு, இந்த இனத்துக்கு, இந்த மொழிக்கு, இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது நம்முடைய அரசியல் மூலமாக பங்களிப்பு செய்யணும், இந்த மக்களாட்சியின் மூலமாக உள்ள போய் தேர்தல் அரசியலுக்குள்ள இருந்துதான் செய்யணும்னு வர்ற ஒருத்தன் உள்ள வந்தான்னா அவனை தாக்குதல் பண்ணி காலி பண்றோம். அது செய்ய முடியாது. அது செய்யறதுல யாருன்னா இந்த 200 ரூபாய் கேஸ் தான் தான் தவிர அந்தந்த கட்சி அவங்கள அப்படி சிந்திக்க விடாம பண்ணி வச்சிருக்கு. எது சொன்னாலும் வந்து பின்னாடி பேசிட்டு இருப்பாங்க. இப்ப இதுக்குள்ள இருந்து வரணும்ல, ஒரு நல்ல அரசியல் தலைவர் வரணும்ல, வரணும்னா யாருக்கு நட்டம்? அதே மாதிரி ஒரு நல்ல சினிமா இங்க வந்து வெற்றி பெற்றதை விடவும் மக்களுக்கு பயன்படாத இருக்கிற, எப்படி நீங்க ஒரு உணவகத்துல சாப்பிட்டு அங்கே கை தொடச்சிட்டு வரீங்களோ அடுத்து உங்களுக்கு தெரியாது, அடுத்த வேளை வந்து நாங்க என்ன சாப்பிட்டோம்னு தெரியாது. அப்படிப்பட்ட படங்கள் தான் இங்க மக்களுடைய பணத்தை புரிஞ்சிருக்கு. அதுலதான் உங்களோட நேரத்தை தொலைச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட படங்கள் தான் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட நடிகர்கள், இயக்குநர்கள் இவங்க தான் வந்து இன்னைக்கு பெரிய அரசியல்வாதிகள் இருக்கிற பணத்தை விட அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கு. அண்ணன் ஒண்ணு சொன்னாரு, சொல்லுவாருன்னு நினைச்சேன், அது வேற எங்கேயோ ஓட்டார். இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட, கதாசிரியர்களோட, எல்லாரோட துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வி அடையுது அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, மக்கள் வந்து பார்க்காதால இல்லை, அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான். அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாததுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் தான். அது காரணம் என்னன்னா நடிகர்கள் தான். நடிகர்கள்னா என்னன்னா, ஒரு 4-5 நடிகர்கள், 8 நடிகர்கள் இருக்காங்கன்னா அவங்க விரும்புற படம் தான் அந்த படம் வரும். அவங்க தான் முடிவு செய்யறாங்க. கதையெல்லாம் தேவையில்லை, ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாருமே பாக்குறீங்க, எதுக்கு கேமரா தூக்கிட்டு ஓடுறீங்க? காலையில 3 மணிக்கு காட்சி போடுறீங்க, அந்த சினிமாவை போய் காட்டிட்டு இருக்கீங்க, மக்கள் கருத்துன்னு கொண்டாடுறீங்க. ஒரு நல்ல சினிமா யாராவது போய் எடுத்துருக்கீங்களா? நீங்க அவங்களோட கருத்தை கேட்டுருக்கீங்களா? அந்த படத்துல என்ன இருக்குன்ட்டு போறீங்க நீங்க?
திட்டிகிட்டே இருக்கிறாரு.
அது 500 கோடி வசூல் பண்ணும். நீங்க உங்க கவலையை இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுதே, இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, நீங்க அந்த படம் 400 கோடி வருங்க. எல்லாரையும் இப்படி சிந்திக்க விட்டது யார்? அதுக்கு இடையில படையாண்ட மாதிரி என்ன செய்யும்?